நண்பர்களே, இந்த வீடியோவை தள்ளி விட்டுறாதுங்க. இந்த பசுக்குட்டி அறுபதாயிரம் ரூபா கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம். இது டெய்லி ஆறு லிட்டரு பால் கறக்குது. என்னடா பசுமடியே காணலை அப்படின்னு பார்க்காதீங்க, உள்ள பொசுங்கி போயிருக்கு. மாதம் ஆறு குட்டியும் வாரம் ரெண்டு முட்டையும் போடுது. உங்களுக்கு இந்த மாதிரி பசுக்குட்டி வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க. வேற நீங்களாட்டு சந்தைக்கு போயிடாதுங்க, உங்களை சரியா ஏமாத்திடுவாங்க. இதுக்கு நாங்கள் என்னெல்லாம் உணவு கொடுக்குறோன்னா புல்லு, புண்ணாக்கு, புளியமுத்து. இந்த வகையான பசுக்குட்டி போடக்கூடிய சாணம் நீல கலரில் இருக்கும். நான் வேணும்னா அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அதை காணிச்சு தரேன். நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க.
இல்லை ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் நக்கு செத்த பயில.